Brother and sisters, இளந்துளிர் என்கிற நிகழ்ச்சியில் உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்லையும் கூட அநேக பிள்ளைகள், ஊழியர்களுடைய பிள்ளைகள் தேவனுடைய ஊழியத்தை விட்டு விலகி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. காரணம், அந்த பிள்ளைகள் வளர்ந்து வர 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 கர்த்தருக்கும் சபைக்கும் ஊழியத்திற்கும் அது வெகு தூரமானவர்களாக மாறிவிடுகிறார்கள். இன்னைக்கு அதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சிறு வயது முதலே அந்த பிள்ளைகளை ஊழியத்தோடு இணைத்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேக ஊழியர்கள் பாருங்க, நம்முடைய பிள்ளைகளை அநேக நேரம் ஊழியத்துல வந்து அவாய்ட் பண்ணி விடுறாங்க. இன்னைக்கு வந்து அதிகமாக பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அநேக விசுவாசிகளுடைய பிள்ளைகள், அநேகருடைய பிள்ளைகளுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வளருவார்கள். ஆனால் நம்முடைய பிள்ளைகள் அடுத்த தலைமுறை, அடுத்த பிள்ளைகள் ஊழியத்துல வர வேண்டும் என்கிற சிந்தை நமக்கு எப்போதும் இருக்கணும். ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் நம்முடைய பிள்ளை அடுத்த தலைமுறைக்கு வந்து ஊழியத்திற்காக வருகிறவாள் என்று சொல்லி, இல்லை வருகிறார், இல்லை வருகிறார்கள் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை சிறு வயதிலிருந்தே அந்த ஊழியத்தோடு இணைத்து அடுத்த தலைமுறையில இவங்க தான் ஊழியம், இவர்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கப்படுகிறது என்கிற அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம வந்து கொண்டு இருக்கும் பொழுது பிள்ளைகளும் கர்த்தரை விட்டு தூரம் போகாமல் கர்த்தருக்குள்ளோடு இசைந்து தேவனுடைய ராஜ்யம் கட்டுகிற பணியிலையும் இணைந்து செயல்படுவார்கள். இன்றைக்கு அநேகருடைய போதகர்கள் அந்த பிள்ளைகளை அவாய்ட் பண்ணுகிறதுனால, அந்த பிள்ளைகளுக்கு உரிய அந்த முக்கியத்துவம் கொடுக்காததுனால அந்த பிள்ளைகள் அந்த ஊழியத்தை விட்டு வெளி விலகி வந்து விடுகிறார்கள். அப்ப வெளி விலகி வந்த பிறகு அந்த பிள்ளைகளை மீண்டும் அந்த ஊழியத்துக்குள்ள கொண்டு வருவதற்கு மிக மிக கடினமான ஒன்று. ஆகவே அன்பு ஊழியர்கள் என்ன செய்யும், உங்களுடைய பிள்ளைகளை ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்திருப்பீர்களே ஆனால் சிறு வயதிலிருந்தே அந்த பிள்ளைகளை அந்த ஊழியத்தோடு இணைத்து கொண்டு வருவீர்களே ஆனால் அந்த பிள்ளை நிச்சயமாய் பின்மாற்றத்திற்கு போகாது. அது அந்த ஊழியத்தோடு இணைந்து வளரும் பொழுது, உங்களுடைய காலங்கள் தாண்டும் பொழுது, அந்த இடத்துல அந்த ஊழியத்தை மீண்டும் தொடர்ச்சியாய் செய்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். ஒருவேளை அந்த ஊழியத்துல உங்களுடைய பிள்ளைகளை சரியான விதத்திலே சரியான முறையில அந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்தாமல் விடுவீர்களே ஆனால், ஒருவேளை உங்களுடைய காலங்கள் தாண்டி போகும் பொழுது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த அந்த திருச்சபை சில குழப்பங்களுக்கு நேராக மாறிவிடுகிறது. அப்போ உங்க தலைமுறைகளுக்கு அடுத்த தலைமுறை, என்னுடைய குழந்தை இல்லை என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய தலைமுறை தான் இந்த இடத்தை ஊழியம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களே ஆனால், நீங்கள் சிறு வயதிலிருந்தே அந்த பிள்ளைகளுக்கு உற்சாகப்படுத்துங்க, இந்த சபையை குறித்து சொல்லி கொடுங்க, அந்த சபை ஊழியத்தோடு இணைந்து செயல்படுகிற வண்ணமாய் அந்த பிள்ளைகளை உருவாக்கி அந்த பிள்ளைகளை பயன்படுத்துங்க. நிச்சயமாய் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது எதிர்காலமும் உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், தேவனோடு இருப்பார்கள், இணைந்து ஊழியம் செய்வார்கள். ஆகவே அன்பு பெற்றோர்கள், ஊழியர்கள், நீங்கள் ஊழியத்தோடு இணையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.